dr.அம்பேத்கர், மகாராஜா உங்களுக்காக காத்திருக்கிறார், வாருங்கள்.
அம்பேத்கர், வா. உன்னை நினைத்து நான் மிகவும் பெருமைப்படுகிறேன் பெருமைப்படுகிறேன். இந்தியாவில் ஜாதிகள், உன் கட்டுரை படித்தேன், இணையில்லாத கட்டுரை.
நன்றி மகாராஜா.
உட்கார். ம், இப்பொழுது நான் என்ன செய்ய வேண்டும்? திவான் சொன்னார், உனக்கு ஏதோ பிரச்சனை இருப்பதாக.
சார், நான் தங்கறதுக்கு இப்ப இடம் வேணும்.
அம்பேத்கர், உன் நிலைமை எனக்கு புரிகிறது, என் நிலைமையும் நீ புரிந்து கொள். காயை மெதுவாகத்தான் நகர்த்த வேண்டும். உன்னை நான் வேலையில் சேர்த்ததிலேயே ஒரு பெரும் புரட்சி ஏற்பட்டிருக்கிறது.